அனைவருக்கும் வணக்கம். குளிர்லேயே விட்டு காஞ்சு போன என்னோட ஜாதி மல்லி பூச்செடியை ஒரு மாதிரி காஞ்சு போய் இலையெல்லாம் சோர்ந்து போய் வாடி இருக்கிறத பார்க்குறதுக்கே எனக்கு பிடிக்கல. அதனால நான் அது எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். இனி புதுசாக நிறைய துளிர் விட்டு நல்லா வளர்ந்து வரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இந்த செவ்வந்தி பூச்செடி பார்த்தீங்களா, இது ஒரு வகையான செவ்வந்தி பூ. இந்த பூ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நாளாக எனக்கு இந்த செடியை வீட்டில் வளர்க்கணும்னு ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செடி நம்ம வீட்டில் இருக்குது. எங்களோட நெய்பர்ஹுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் இருக்க வீடு எல்லா வீட்டுக்கு முன்னாடியும் இந்த செடி இருக்கும். பூக்களை பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கும். என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு முன்னாடி நடைபாதையில் இந்த செடி இருந்தது. அதை நான் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சதுக்கு பின்னாடி இந்த குளிர்லையும் ரொம்ப அழகாக நிறையா பூக்கள் பூத்துட்டு இருக்கு. இதுக்கு சரியான காலநிலை இது, அதனால பூ பூக்குது. இந்த செடியை நான் எடுத்துட்டு வராட்டியும் அதை வந்து லான் மூவ் பண்ணும்போது அதை கட் பண்ணி விட்டுருப்பாங்க, இல்லை யாராவது மிதிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் நல்லா நிறைய பூக்களோட நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. நம்மளோட கெர்வரா டெய்ஸி பார்த்தீங்களா, நான் வழக்கமாக குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்து வச்சு வளர்ப்பேன். குளிர்காலம் முழுவதும் வீட்டுக்குள்ளேயும் பூக்கள் பூக்கும். ஆனால் இந்த வருடம் நான் வெளியிலேயே விட்டுட்டேன். ஆனாலும் பாருங்க, இதுல ரெண்டு பூ பூத்திருக்கு புதுசா. அதுவும் சிவப்பு நிறத்துல இருக்கு. இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஒரு செடியில வெள்ளை சிவப்பு என ரெண்டு நிறத்துல பூ பூக்கும். இப்போ சிவப்பு நிறத்துல பூ பூத்துட்டு இருக்கு. இலைகள்லாம் காஞ்சு போயிருக்கு, ஆனாலும் பூக்கள் இருக்கு பாத்தீங்களா. நம்ம மல்லிகை பூச்செடி பாருங்க, பூச்செடியில நிறைய மொட்டுக்கள் இருக்கு. எல்லா மொட்டுமே ரொம்ப குட்டி குட்டி குட்டியா இருக்கு. இந்த செடியிலேயே மலர்ந்த பூக்களும் இருக்கு. பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்கு. ஆனா வாசத்துக்கு மட்டும் குறைவே இல்லைங்க. இந்த பக்கம் வந்தாலே ஒரு மாதிரி நல்லா ஜம்முன்னு வாசம் இருக்கு. செடிகளை பத்தின இந்த சின்ன சின்ன செய்திகள் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.